நாடார் குல மக்களை உருவாக்க வந்த என் சப்த கன்னிமார்கள் ஏழு பேர்களும்
சப்த கன்னிமார்கள் ஏழு பேர்களோ
ஆதிவள்ளி கையிலே தேடி ஆண்டவனாதி கரை கண்ட சிவபெருமானை பார்க்க
சிவபெரும்
சிவபெருமானை பார்க்க
அவ எப்படி வாரா பாருங்க.
எப்படி எப்படி வருகின்றார்?
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா பெருநடையா,
பெருமையா
அங்கே ஓடி வாரா கண்ணியர்கள் கண்ணியர்கள்.
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா
எம்மா ஓட்டம் பெருநடையா,
ஓடி வாரா கன்னியர்கள் கன்னியர்கள்.
அவ கையிலை நல்ல கையிலை தேடி
கைலை நல்ல கைலை தேடியே
அந்த காரணி போல் கையிலை தேடி
காரணி போல் கைலை தேடியே
அந்த சப்த கன்னியர்கள் ஏழு பேரும்
அந்த சப்த கன்னிமார்கள் ஏழு பேரும்
அம்மா அம்மா பார்வதியே பார்வதியே பார்வதியே,
பார்வதியே
இந்த அடியனை அழைத்த விவரம் என்ன விவரம் என்ன விவரம் என்ன?
அம்மா அம்மா
போ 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 அப்படியே
பார்வதியே
எம்மா பார்வதியே.
அழைத்ததோரே விவரோமே.
அம்மா கன்னிமார்கள் ஏழு பேர்களும் அந்த இந்திர லோகந்தனை கடந்து
என்ன ஏழு பேர்களும் இந்திரலோகந்தனை கடந்து
நேர ஆதிவள்ளி கைலாசத்துல ஆண்டவன் பகவான் அந்த தேவி பார்வதியாரிடத்துல அப்படியே வணங்கி நிற்காங்க.
கைலாசத்திலும் பார்வதியாரிடத்திலே வணங்கி நிற்கிறார்கள்.
வணங்கி நிற்கும் போது பார்த்தார் பார்வதியாளை பார்த்து கேட்கின்றார், அம்மா
ஆமா, கேட்கின்றார். அம்மா,
இருக்கா? ஆ அப்புறம் கொஞ்சம் சுருக்க வேண்டியிருக்கும், அது சண்டை கிடக்கூடாது. ஆகையினால் பார்த்தார் பார்வதியார், எம்மா ஏ சப்தகன்னிமார்களே, ஆனால் ஆண்டவன் பகவானுக்கு பாத பூஜை நடத்த ஏழு கன்னிமார்கள் நீங்கள் எனக்கு பூலோகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நந்தவனத்திலே சென்று ஏழு கூட மலர் எடுத்து
ஆமா ஆமா, பார்வதியார் என்ன? ஏ சப்த கன்னிமார்களே, ஆமா, நடத்த எனக்கு நந்தவனத்திலே சென்று ஏழு கூடை மலரெடுத்து
ஈசன் பகவானுடைய பூஜைக்கு ஏழு கூட மலர் எடுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்ல
கொண்டு வர வேண்டும் என்று சொல்ல
உடனே சப்தகன்னி மாதர்கள் சரி என்று சம்மதித்து ஏழு பூ புடலைய கையில் எடுத்தார்.
சரி என்று சம்மதித்து கையிலே எடுத்தார்.
பூ புடலைன்னா என்னன்னு தெரியுமாம்மா?
அதாவது இந்த காலத்துல எல்லாம் பூவை நல்ல நீளமா பின்னுதாங்க.
ஆ
ஆமா.
பின்னி ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ள போட்டுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு பூவே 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 பூவேன்னு கொண்டாடுறது.
ஆ ஆமா, பூ வச்சு அலையுறாங்க.
ஆனா அந்த காலத்துல
ஆமா.
ஆமா.
பூ எடுக்கிறதுக்குன்னே பூ புடலைன்னு ஒண்ணு உண்டு.
ஆமா.
அந்த பூ புடலையை கையிலெடுத்து ஏழு கன்னிமார்களும்
ஆ, கையில எடுத்து.
ஏழு கன்னிமார்களும்
நேர பார்வதியாருடைய நந்தவனத்திலே வந்து அப்படியே பூ எடுக்காங்க.
நந்தவனத்திலே வந்து பூவை எடுக்கிறார்கள்.
அந்த நந்தவனத்தை பார்த்த உடனே ஏழு பேரும் திகைச்சு போய் நிக்க.
அப்படியே அசந்து போய் நிக்க.
அடே அப்பா
அடேங்க அப்பா, அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டா, என்ன அழகா இருக்கு.
என்ன அழகா இருக்கு. ஏடி
எப்படி நைசா பூவை கொண்டு வந்து ஒருத்தி ஒத்தியில ஒருத்தி கையில கொடுத்துட்டீங்க.
ஏடி எந்த கடையில பவுடர் வாங்கின?
என்ன
கை ஒரு கலரா இருக்கு, முகம் ஒரு கலரா இருக்கு.
அது கலர் முகமாவது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும்ல.
ஆமா,
அப்புறம் என்ன செய்ய எங்க பொழப்பு.
நம்ம அம்மா ஜாயிண்ட பார்த்தோன்னே செட்டுக்காரன் என்னாச்சு நான் போட்டுருக்காரு பாரு, ஒரு ஆயிரம் ஆச்சு.
எக்ஸ்ட்ரா ஒரு லைட் போட்டிருக்காங்களா?
நம்ம பளிச்சுன்னு எடுத்து காட்டணுமா?
உன்ட்ட வாங்குற சம்பளத்துல பாதி சம்பளம் எங்களுக்கு பவுடர்ல பவுடருக்கே போயிருது.
ஏம்மா பவுடர் போடுத நீ?
பவுடர் போடாம நான் குடம் அடிச்சா யாரு பாப்பா?
ஆகையினால்
தாத்தா கூட பார்க்க மாட்டாரு. ஆமா,
தாத்தா அதெல்லாம் குறிக்கோளா இருந்து கேட்பாருமா.
வில்லு கதையை கேட்கறது.
ஆனா
அதாவது அந்த காலத்துல வில்லுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போனோம் அப்படின்னு சொன்னா வீட்டு ஊர்ல இருந்து நாலு பெரியவங்க போவாங்க.
என்ன சொன்னா
ஆ, நாலு பெரியவங்க போவாங்க.
வயசான தாத்தா போய் வில்லுக்காரங்களை நேர பார்த்து அந்த வில்லுக்கார அம்மாட்ட, அதாவது இந்த கட்டத்துல இந்த கதையை சொல்லுங்க, இந்த இந்த கட்டத்துல என்ன மெட்டு வரும், என்ன ராகம் வரும், அதை சொல்லுங்கன்னு கேட்டு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல.
ஆ, பார்த்து. ஆ, சொல்லுங்க. ஆ, அந்த காலத்துல அப்படி சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
அம்மா அது மட்டும் இல்லம்மா, இப்ப பக்கத்து ஊர்ல கொடை நடக்குன்னா கொடை பார்க்கறதுக்கு கூட்டம் வருதோ இல்லையோ, அந்த கொடையில மேளம் எப்படி அடிக்காங்க, வில்லு எப்படி படிக்குன்னு பார்க்கறதுக்குனே பக்கத்து ஊர் நாட்டாமை எல்லாம் போய் அங்க நிப்பாங்க.
இந்த காலத்துல ஆமா சொன்னா ஆமா வில்லு கதைய கேட்கறதுக்கு கூட்டம் வந்திருக்கு.
இப்ப அப்படி இல்லல்ல.
இப்ப வில்ல பாக்கிறதுக்கு கூட்டம் வருது.
ஆனா எப்படி நல்லா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாரு, பெயிண்ட் மஞ்ச மஞ்சேன்னு மஞ்ச கிழங்கா இருந்தா உடனே போடு அட்வான்ஸ்.
ஆமா ஆமா அப்படியா
ஐம்பதாயிரம் என்ன ஒரு லட்சம் கொடுத்து இறக்கு.
அப்படியா?
அந்த காலத்துல ஆட்டத்துக்கு பார்த்தாங்க, இப்ப அது மாதிரி வில்லுக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஆமா வந்திருக்கு.
ஆகையினால் அந்த சப்த கன்னியர்கள் ஏழு பேர்களும் அந்த நந்தவனத்தை பார்த்து திகைக்கா, அடே அப்பா என்ன அழகா இருக்கு
அதாவது வில்லுக்காரங்க போட்டா வந்து ஆடுவாங்க. ஏழு பேர்களும் திகைக்கா, அட்டேக்கப்பா அட்டேக்கப்பா அட்டேக்கப்பா.
என்று. அந்த நந்தவனம் பார்வதியாருடைய நந்தவனம் எப்பேற்பட்ட நந்தவனம்?
ஆமா, எப்பேற்பட்ட நந்தவனோ
பூதலத்திலே சிறந்து ஜோதி வடிவாயமைந்த
ஜோதி வடிவாயமைந்த
எம்ம ஜோதி வடிவாயமைந்த எம்ம புண்ணியம் சிறந்த பூங்காவனமே,
ஜோதி வடிவாயமைந்த வானமே.
அடிவானமே பூங்காவனமே, எம்ம வனமே பூங்காவனமே வனமே போ போ என் தங்கமே தங்கம்.
ஏ அக்கா அக்கா போலே வானமே. பூங்காவனமே, வனமே பூங்காவனமே.
எம்மா வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
வச்சவருக்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
எம்மா வச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
வச்சவர்க்கு மணக்காத வாசம் உள்ள தாளம்பூவா.
அந்த வாடா மல்லிய, எம்மா வசந்த மல்லிய, எம்மா சூடா மல்லிய, அப்படி தொடர் மல்லிய, அப்படி அடுக்கு மல்லிய, அப்படி குண்டு மல்லிய, அப்படி வனமே பூங்கா வனமே, நம்ம வனமே பூங்கா வனமே வனமே.
வடாம் மல்லிகை, வசந்த மல்லிகை, சூடா மல்லிகை, தொடரும் மல்லிகை, அடுக்கும் மல்லிகை, குண்டு மல்லிகை. ஏ கட்டக்காரி வனமே பூங்கா வனமே, வனமே பூங்கா வனமே.
ஏ போடமா பூவாளிய. நம்ம காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
உனக்கு எம்ம காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
அப்படியே எனக்கு ஒரு சந்தேகம்,
உனக்கு ஆமா, என்ன சந்தேகம்?
அது என்னையா காலையில பூத்து வரும், அது நந்தி வட்டம்?
ஆமா, எம்மா பூலையே காலையில பூக்குற பூ இருக்கு, சாயங்காலம் பூக்குற பூ இருக்கு.
ஆமா ஆமா, ஆ நந்தி வட்டம்.
அதான் சொல்லுவாங்க. என்ன பூ? காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம்.
காலையில பூத்து வரும் அழகான நந்தி வட்டம். வெள்ள ரோசா, இப்படி கருப்பு ரோசா, சிவப்பு ரோசா, பிச்சி பூவா, மல்லி பூவா, இருவாச்சியா, கேந்தி பூவா.
எம்ம சிவப்பு ரோஜா, அந்த பிச்சி பூவா, நம்ம மல்லி பூவா, அங்க இருவாச்சியா, எம்ம கேந்தி பூவா, அப்படி வனமே பூங்கா வனமே, அவ வனமே பூங்கா வனமே வனமே.
ஏ அக்கா அக்கா போடே வனமே பூங்கா வனமே.
போ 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 போ. எம்ம வனமே பூங்கா வனமே. அடியே ஆத்தாடி, அப்படிலாம் இருக்கணும்.
என்ன என்ன அப்படிலாம் இருக்கணும். பூ இருந்தா அப்படிலாம் இருக்கணும்.
இப்பதானமா தெரியுது புலவருக்கு ஏன் ஆட்டம் அந்த ஆட்டம் வருதுன்னு.
ஆமா அப்படியா?
அடி அந்த அறை விழுதுல்ல.
ஆமா.
ஆகையினால் பச்சவர்க்கு மணக்காத வாசமுள்ள தாளம்பூவா.
ஆகையினால் வாசம் உள்ள தாளம்பூவா.
வாடா மல்லிகை, வசந்த மல்லிகை, சூடா மல்லிகை, சுடர் மல்லிகை, அடுக்கு மல்லிகை, குண்டு மல்லிகை.
அடு சாயந்தரமா குண்டுமல்லி தெரியுமா?
என்ன
பெங்களூர் குண்டுமல்லி தெரியுமா? தெரியும். ஆமா.
அது? ஒன்லி ஆக்ஷன், நோ ஸ்பீச்.
அப்படியா? அது சொல்லையில ஒரு வெக்கம் கலந்த வார்த்தையை சொல்றார்ல, தெரியும்.
ஆமா, அது ஆமா, உனக்கு தான் வெக்கம்னா என்னன்னே தெரியாது.
என்னய்யா? ஆமா, எதுக்கு வெக்கப்படணும்?
சாயந்தரமாக்காது இருக்கட்டும். ஆகையினால் பார்த்தால் சப்த கன்னியர்கள் ஏழு பேர்களும்.
ஆமா ஆமா, ஏழு பேர்களும்.
சரி, நம்ம உட்கார்ந்து வனத்தை விவரிச்சுக்கிட்டு இருக்க நேரம் இல்லை.
நேரம் இல்ல, நேரம் இல்ல.
அதிகாலையில் அஞ்சு மணிக்குள்ள பூஜைக்கு மலர் எடுத்துட்டு போகணும்.
நேர பகவானுக்கு பூஜைக்கு மலர் எடுத்துட்டு போகணும்.
மலர் எடுத்து போகணும்னா சும்மா நேர போய் எடுக்க முடியுமா?
ஆமா, எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா?
ஆகையினால அதோ தெரியுது பாரு கெங்கை.
ஆகையினாலே கெங்கை கெங்கை கெங்கையிலே குளித்து குளித்து நீராடிவிட்டு
அந்த கெங்கையில குளித்து குளித்து நீராடி விட்டு ஆளுக்கு ஒரு கூட மலர் எடுத்துட்டு போவோம் என்று அந்த ஏழு சப்த கன்னியர்களும்
போனோம் போனோம். ஆமா, ஏழு சப்த கன்னியர்களும்
சரி குளிக்கணும்னு நினைச்சாலே அதுல தப்பு இல்லை.
தப்பில்ல தப்பில்ல,
என்னத்தையாவது ஒரு இலர்ல கட்டிட்டு குளிச்சிருக்கலாம்.
குளிச்சிருக்கலாம் குளிச்சிருக்கலாம்.
கரையில உடமைகள் அத்தனையும் கலட்டி கரையில வச்சா உடலில ஒரு சொட்டு துணி இல்லாமல் நிர்வாணமா கங்கைக்குள்ள இறங்குனா ஏழு பேரும் கங்கைக்குள்ள நின்று விளையாடி குளிக்கா.
கரையில வைத்தால் துணி இல்லாமல் இறங்குகின்றார். குளிக்கா குளிக்கா.
குளித்து விட்டு முதல்ல குளிச்சா கரைக்கு வந்து துணி எடுத்து கட்டுனா, கெட்டிவிட்டு ஏழு கூட மலரை எடுத்தா ஈஸ்வருடைய பகவான் பூஜைக்கு நான் பூஜைக்கு பூ கொண்டு போனான்.
ஆமா, குளிச்சா. ஆமா, கட்டிவிட்டு மலரை எடுத்தால் கொண்டு போகின்றார்.
அப்போ அப்படி இருக்கும்போது அது எத்தனை மாதமாக?
இருக்கும் பொழுது எத்தனை எத்தனை மாதமாக?
ஆறு மாத காலமாக, ஆறு மாத காலமாக, ஆறு மாத காலமாக காலமாக அழகு பூஜை நடத்துறாளே, அழகு பூஜை நடத்துறாளே, அழகு பூஜை நடத்துறாளே, நடத்துறாளே.
ஆறு மாத காலமாக, ஆறு மாத காலமாக, ஆறு மாத காலமாக
அவரே அழகு பூஜை நடத்துவாரார்.
நடத்துவாரா,
அவ ஏழு கூட மலர் எடுத்து, ஏழு கூட மலர் எடுத்து, ஏழு கூட மலர் எடுத்து, மலர் எடுத்து அந்த ஏந்திரைய பார்வதியா, ஏந்திரைய பார்வதியா, ஏந்திரைய பார்வதியால், பார்வதியால். ஆடே ஏந்திரைய பார்வதியா, ஏந்திரைய பார்வதியால். ஆறு மாத காலமாக என் அம்மை பார்வதியார் அந்த சப்த கன்னியர்கள் கொண்டு வந்த மலர்களை எடுத்து அப்படி பூஜை செய்து வரும்போது அப்ப அங்க யார் வருகின்றார்?
ஆமா, பார்வதியால் மலர்களை எடுத்து பூஜை செய்து வரும் பொழுது யார் யார் ஐயா வருகின்றார்
பால்கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் நாராயணன் நினைக்காரு.
நினைக்கின்றார்.
ஆகா, இங்க ஆறு மாத காலமா பூஜை பூ எடுத்து பூஜை நடக்கு.
ஆஹா,
என் பச்சம்மாள் நினைக்காரு.
ஆமா, நினைக்கின்றார்.
அவர் என்ன நினைக்காரு?
என்ன என்ன நினைக்கின்றார்?
இந்த அகில உலகத்துல அல்லும் பகலும் அறுபது நாளிகையும் சிவசிவா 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 சிவசிவான்னு சொல்லதுக்கு
ஆமா, அறுபது நாழிகையும் சம்போ நமச்சிவாய
அப்படின்னு சொல்லி சிவநாமத்தை உச்சரிப்பதற்கு சிவனுக்கென்று ஒரு குலத்தை ஆண்டவன் பகவான் உருவாக்கி வச்சிருக்கார்.
உச்சரிப்பதற்கு உருவாக்கி இருக்கிறார்.
ஆனால் இந்த அகில உலகத்துல இந்த நாராயணன் நம்ம பச்சம்மாள் பேரை சொல்லுவதற்கு இங்க ஒரு குலம் இல்லையே.
ஆமா, அகில உலகத்திலே சொல்லுவதற்கு இல்லையே இல்லையே,
அப்ப நமக்கென்று ஒரு குலத்தை நாமல் உருவாக்க வேண்டும், நமக்கென்று பிள்ளைகளை நாமல் உருவாக்க வேண்டும் என்று என் பச்சம்மாள் அந்த முத்துக்குட்டி நாராயண
உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். ஆமா, அந்த முத்துக்குட்டி நாராயண
அயோத்தி நாட்டு மலட்டு பட்டணத்தை தீர்க்க வந்த எங்கள் ஐயா அந்த ஹரிராமச்சந்திர
அந்த ஹரிராமச்சந்திரர் மனதிலே நினைத்து, ஆமா, எங்க போகலாம் எங்க போகலாம்?
மனதிலே நினைத்து, அப்ப இதை உருவாக்கணும்னா எங்க போகலாம்? நம்ம கைலாசம் போய் கரைக்கண்டர் பகவானிடத்துல இந்த விவரத்தை சொல்ல வேண்டும் என்று என் அச்சுதன் நாராயண அவர் அந்த திருப்பாற்கடலை விட்டெழுந்து அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆமா, சொல்ல வேண்டும் என்று அச்சுதர் நாராயணர் விட்டெழுந்து எங்க எங்கையா வருகின்றார்?
அவர் ஆலங்காயம்மா கோமாரே,
ஆகாயமார் கோமாரே.
அந்த அழகு கோலம் பறந்து வாரா, அந்த அழகு ராமன் பறந்து வாரா. அவர் கையிலை நல்ல கையிலை தேடி, எம்ம கையிலை நல்ல கையிலை தேடி, அந்த காரணி பங்கையிலை தேடி, எம்ம காரணி பங்கையிலை தேடி, அந்த காரணி பங்கையிலை கைலாசம் போக வேண்டும் என்று என் கரைக்கண்ட பகவான் பகவானை பார்க்க வேண்டும் என்று என் அச்சுதன் நாராயண ஆதிவள்ளி கைலாசம் போகணும்னு
ஆமா என்று கரைக்கண்டர் பகவான் பார்க்க வேண்டும் என்று கைலாசம் போக வேண்டும் என்று
கருடாழ்வார் வாகனத்துல பறந்து வரும்போது கைலாசத்திலிருந்து ஏழு கன்னிமார்கள் இறங்கி வார.
பறந்து வரும் பொழுது
ஆ ஏழு கன்னிமார்கள் இறங்கி
வருகின்ற
எங்க வருகிறார்கள்?
வருகிறார்கள். ஆ எங்கே?
பார்வதியாருடைய நந்தவனத்திலே வந்து
ஆ நந்தவனத்திலே வந்து
நாமல் பார்வதியுடைய பூஜைக்கு ஏழு கூட மலர் எடுக்க வேண்டும் என்று அந்த ஏழு கன்னிமார்களும் அவ ஓட்டமும் பெருநடையுமாக ஓடி வருவதை பார்த்தார்.
ஆமா சரி. ஆமையா. ஆ, ஓடி வருவதை பார்த்து
என் பச்சம்மாள் நாராயணன் பார்த்தார்.
ஆ, நாராயண பார்த்தா.
இது என்ன புதுசா இருக்கு?
என்ன என்ன?
நம்ம இத்தனை நாள் கைலாசம் போயிட்டு வந்திருக்கோம், இந்த கன்னிமார்களை கைலாசத்துல பார்த்தது இல்லையே.
ஆமா, பார்த்தது இல்லையே, பார்த்தது இல்லையே.
ஆனால் இது என்ன இவ ஏழு பேரும் புதுசா வந்துட்டு போறா?
ஆமா, புதுசா இருக்கால என்னன்னு தெரியலையே.
சரி, இவ எங்கெல்லாம் போறான்னு பார்ப்போம் என்று அந்த ஏழு கன்னிமார்களையும் என் அச்சுதன் நாராயணன் பின்தொடர்ந்து வாராரு.
பாப்போம் பாப்போம் என்று
அப்படி வரும்போது இவ ஏழு பேரும் என்னைக்கும் போல நந்தவனத்துக்குள்ள இறங்கினா,
வருகின்றார். வரும் பொழுது நந்தவனத்துக்குள்ளே இறங்கினாள்.
பூக்குடைய கரையில வச்சா, உடமைகள் அத்தனையும் கலட்டினா கரையில வைத்தா, கரையில வைத்து விட்டு இவ ஏழு பேரும் கங்கைக்குள்ள இறங்கி, இந்த ஏழு பேரும் இவன் மேல அவ தண்ணி அடிக்க, அவ மேல இவா தண்ணி அடிக்க,
கரையிலே வைத்தாள், கரையிலே வைத்தாள். வைத்துவிட்டு கங்கைக்குள்ளே இறங்கி, ஆமா, ரெண்டு பேரும் அங்க கங்கைக்குள்ள மாறி மாறி விளாண்டுகிட்டு இருக்கா ஏழு பேரும்.
இந்த பூசாரி ஐயாட்ட சொல்லி இந்த தம்பு கையில ஒரு அருவா இருக்கு, அந்த அருவாயில் அந்த வல்லைக்கம் போய் வாங்கி அந்த அம்மா கையில கொடு.
என்னய்யா? ஆமா, ஆ வேலைக்கு போட்டோம்.
ஆமா, சும்மா கையில வச்சுட்டு உட்காரட்டும்.
நல்லா இருக்கு, சம்முன்னு இருக்கும்ல.
உன் கருப்பசாமி மாதிரி கருப்பாளியா இருப்பாங்க. ஆனால் பார்த்தார், இந்த ஏழு பேரும் கங்கைக்கரைக்குள்ள இறங்கி விளையாடிக்கிட்டு இருக்கா.
ஆமா, பார்த்தால் விளையாடி கொண்டிருக்கிறாள் பச்சம்மாள்.
இதை பார்த்தார் பச்சம்மாள்.
ஏ பாதவத்தி,
பார்வதி, நீ ஏழு கூட மலரெடுக்க வந்தது சரிதான், நீ துணி இல்லாம உள்ள கங்கைக்குள்ள இறங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கிய.
ஆமா, குளிச்சு கொண்டிருக்கிறாயே.
இந்த உலகத்துல நீர் இல்லாம வாழ்கிற ஜீவன் ஏதாவது உண்டா?
ஆமா, கிடையாது கிடையாது.
ஆனா ஒரு வாய் சோறு சாப்பிடாம இருந்துடலாம், சாப்பிடாம இருந்துடலாம்.
ஆமா, கிடையாது, இருந்துடலாம்.
சிந்தனை இங்க ஏமாளலாமா இருக்கணும்.
அப்படியா?
ஒரு வாய் சோறு சாப்பிடாம இருந்துடலாம், சாப்பாடு வைக்கும் போது குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இருக்க முடியாது.
இருந்துடலாம். முடியாது முடியாது.
அப்பேற்பட்ட தண்ணிக்குள்ள போய் இவ ஏழு பேர் இப்படி நின்று விளையாண்டுகிட்டு இருக்காரு.
விளையாடி கொண்டிருக்கிறாளே.
இவளுக்கு ஒரு பாடத்தை புகட்டி இவா மூலமாத்தான் நம்ம ஏழு பேர்கள் மூலமாகத்தான் நமக்கென்று ஒரு குலத்தை நாமல் உருவாக்க வேண்டும் என்று என் ஆண்டவன் பகவானுடைய மைத்துனர் என் ஹரி ராமச்சந்திரன் மனதிலே நினைத்து,
புகட்டி, ஆமா, உருவாக்க வேண்டும் என்று அவர் மனதிலே நினைத்து
சரி வா, இன்னைக்கு இப்படி குளிச்சு விளையாடுதா, இவளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவான் என்று என் அச்சுதன் நாராயணன் ஏழு பேரோட உடம்பு அத்தனையும் கையில் எடுத்தாரு.
விளையாடுதா விளையாடுதா புகட்டுவோம். ஆமா ஆமா, கையில எடுத்தார்.
ஆலமரத்து கொப்புல வச்சாரு.
ஆமா,
அப்படியே கொப்புக்கு அந்த பக்கம் போய் நின்னுக்கிட்டாரு.
நின்னுகிட்டாரு நின்னுகிட்டாரு.
நின்னுக்கிட்டு இவன் என்னடா செய்தார்னு வேடிக்கை பார்த்தாரு.
ஆமா, பாக்காரு பாக்காரு.
அப்படி பார்க்கும்போது இவ ஏழு பேரும் குளிச்சு முடிச்சா.
பார்க்கும் பொழுது குளிச்சு முடிக்க, ஆமா,
குளிச்சு முடிச்சிட்டு அப்படியே கரையை ஏறிட்டு பார்த்தா காணும் காணும் கரையில இருந்த துணி அத்தனை ஒண்ணும் காணும்.
ஏறிட்டு பார்த்தால் என்னத்தை காணோம் காணும் காணும்.
ஏடி ஏடி நீ இறங்கி வரும்போது நல்லா பார்த்தல்ல,
போச்சு போச்சு. ஏடி ஏடி, நான் நல்லா பார்த்தேன், துணி பூரா கரையில இதுலதான் இருந்துச்சு.
கரையில தானே இருந்துச்சு.
ஆமா ஆமா, தெரியலையே.
இப்ப துணி எங்க போச்சு? ஏடி காத்தடிச்சு கரையில எங்கேயாவது தண்ணியில போயிருக்குமா?
ஏடி ஏடி, அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏதாச்சும் முள்ளு முட்டுக்குள்ள கிடக்கான்னு பாரு.
ஆமா பாரு பாரு அப்படின்னு சுத்தி சுத்தி பார்க்கா, துணிய காணோம்
ஆமா, பாக்கா பாக்கா காணும். அந்த நந்தவனத்துல ஏதாவது முள்ளு முடு சுத்தி சுத்தி ஏதாவது பூஞ்செடிக்குள்ள திரிஞ்சு கிடக்கான்னு பாரு.
அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பார்க்கும்போது நந்தவனத்துக்குள்ள துணியை காணோம்.
ஆமா, காணும் காணும்.
அப்ப பார்த்தா ஆலமரத்துக்கு பின்னாடி இருந்து என் பெருமாள் அப்படியே கண்ணு கண்ணுன்னு தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்டதொரு கிழவன் போல இருமல் சத்தம் கொடுத்தார்.
ஆமா ஆமா, கொடுத்தார்.
இருமல் சத்தம் கொடுத்த உடனே நினைக்கிறா ஏழு பேரும், ஏடி அக்கா என் தங்கச்சி
கொடுத்த உடனே ஏழு பேரும் என் அக்கா என் தங்கச்சி என் தங்கச்சி என் அக்கா
யாரும் இல்லைன்னு நினைச்சு வந்தோம், ஏதோ ஒரு கிழவன்லாம் வந்து நிக்க மாதிரி தெரியுது
நினைச்சு வந்தோம். ஏடி ஏடி, சத்தத்தை கேட்டா தாத்தா மாதிரிலாம் இருக்கு.
அப்படின்னு சொல்லி ஏழு பேரும் குரல் கொடுக்க, இந்த சத்தத்தை இருமல் சத்தம் கேட்டதுதான் எம்பெருமாள் கடைக்கனால ஏறிட்டு பார்த்தாரு.
குரல் கொடுக்கா. கேட்ட உடனே பாக்காரு பாக்காரு.
பார்த்த உடனே ஆலமரத்து கிளையில இருந்த உடம்பு அத்தனையும் காத்தடிச்சு கீழே பொத்துன்னு விழுந்துச்சு.
ஆமா, விழுந்தது விழுந்தது.
இவன் விறுவிறுன்னு உடம்பை எடுத்து கெட்டுனா, ஏழு கூட மலர் எடுத்தா
கெட்டுனா மலர கையில எடுத்தா ஏழு பேரும் கைலாசத்துக்கு கிளம்பிட்டா கிளம்பிட்டா கிளம்பிட்டா.
நேர கைலாசம் கிளம்பிட்டா. கிளம்புன உடனே அவன் பார்த்தா நேர கைலாசத்துல வந்து பார்வதியாரிடத்துல பூக்கூடைய ஒப்படைத்தார்.
ஆமா ஆமா, ஒப்படைத்தார்.
பூக்கூடைய வாங்கி பூஜை செய்து விட்டு மறுநாள் தினமதியில அதே மாதிரி சப்த கன்னியர்கள் ஏழு பேர்களும் அவ பூக்கூடையில பூவெடுக்க வரும்போது அப்பதான் சொல்லுதான் பச்சைமால் கிழவனை நினைக்கா, ஏழு பேரும் கிழவனை நினைக்கா.
பூஜை செய்து விட்டு ஆமா ஏழு பேர்களும் பூவெடுக்க வரும் பொழுது நினைக்கா நினைக்கா, ஏடி ஏடி,
ஏடி நேற்று ஒரு தாத்தா இருமல் சத்தம் கேட்டுச்சு, இந்த கிழவன் இன்னைக்கு எங்கேயாவது இருக்கானான்னு பாரு.
ஆமா அதே மாதிரி இந்த தாத்தா அன்னைக்கு எங்கேயாவது நிக்காரான்னு நல்லா பாத்துக்கோங்க.
ஏடி
பாத்துக்கிட்டு தான் நாம கங்கைக்குள்ள இறங்கணும்.
தாத்தா ஏதாவது ஒரு பூச்செடிக்குள்ள ஒளிஞ்சு கிடந்தாவது எட்டி பாப்பாரு, எங்கேயாவது இருக்கானான்னு பாருட்டி.
பாப்பாரு பாப்பாரு, பாருங்க பாருங்க.
அதான் சொல்லுவாங்க, இந்த காலத்து வாலிபனை நம்பினாலும் அந்த காலத்து கிழவனை நம்ப கூடாதுன்னு இருக்காங்க, தாத்தாவை நம்ப கூடாதுன்னு இருக்காங்க.
என்ன? ஆமா, தாத்தா தாத்தா சொல்லுவாங்க.
ஏன்னா இப்ப வாலிப பையன்னா அவங்ககிட்ட ஒரு அடி தூரம் நின்னு பேசிட்டு போயிருவாரு.
என்ன? போயிருவாரு போயிருவாரு.
தாத்தா கம்ப ஊனிட்டு வர தாத்தா என்ன பண்ணுவாரு?
பேத்தி தாத்தாவை கொஞ்சம் கைய பிடிய,
என் பேத்தி கையை பிடின்னு தாத்தா தான் வந்து கையை பிடிப்பாரு
தாத்தா தள்ளாடிக்கிட்டு வாரம், தலை சுத்துது, கொஞ்சம் காணி பிடிய.
அப்படின்னு சொல்லி கையை பிடிக்க வருவாரு தாத்தா.
கைய பிடிக்க வந்துருவாரு. நம்ம பாவப்பட்டு தாத்தாவை பிடிச்சோம்னா நம்ம தாத்தாவை பிடிக்க மாட்டோம், தாத்தா தான் நம்மளை பிடிச்சிப்பாரு.
ஆமா, தாத்தா நீ கையை பிடிச்ச நேரத்துல கிறங்கி விழுந்த மாதிரி இவன் மடியில பொத்துன்னு விழுந்துருவாரு.
சண்டைக்கு வர போறாரு இந்த த- இருக்க தாத்தா மாதிரி போறான்.
ஆகையினால் நமக்கு ஏழு பேரும் பூவெடுக்க வாரவா, ஒண்ணு பார்வதியை நினைக்கிறோம்,
ஆமா. ஆமா. இல்லைன்னா பகவான நினைக்கணும்.
பகவானுக்கு தானே பூ எடுக்க வாரா, அப்ப பகவானுக்கு தானே நினைக்கிறோம்.
ஆமா. பகவானை தானே நினைக்கணும்.
யாருமே நினைக்கலனாலும் என் பெருமாள் தேடி போய் உட்காருவாரு.
உட்காருவார உட்காருவார.
இவன் மூச்சுக்கு மூச்சு கிழவன் இருக்காரா தாத்தா இருக்காரா, கிழவன் இருக்காரா தாத்தா இருக்காரான்னு தேட தேட என் பெருமாள் விடுவாரா?
தேட தேட. நான் விடமாட்டாரா விடமாட்டாரா?
சரி, அப்படி தாத்தாவை தேடிக்கிட்டே போனவா அன்னைக்காவது ஒரு பாவாடை கட்டி உள்ள இறங்கி இருக்கலாம்ல.
ஆமா. இறங்கி இருக்கலாம் இறங்கி இருக்கலாம்.
ஏடி நேத்த விட இன்னைக்கு கொஞ்சம் குளிர் அதிகமா இருக்கு.
ஏடி ஏடி. அதிகமா இருக்கு.
இந்த குளிருக்குள்ளெல்லாம் தாத்தா இங்கிருந்து வரப்போறாரு,
இங்க எங்க வரப்போறாரு? பாவம், அவர் வீட்டுல கிடப்பாரு, ஒட்டுக்கரணையில கிடப்பாரு, இருப்பாரு.
இருப்பாரு, நம்ம குளிப்போம் என்று இவ ஏழு பேர்களும் உடம்பு அத்தனையும் கலட்டுனா கரையில வச்சா நிர்வாணமா உள்ள இறங்கி குளிச்சுக்கிட்டு நிக்கா.
குளிப்போம். ஆமா. ஏழு பேர்களும். ஆமா. கரையிலே வைத்தால் குளிச்சுக்கிட்டு இருக்கா.
பார்த்தார் என் பெருமாள், இவ சொன்னதை கேட்க மாதிரி தெரியலையே,
எம்பெருமாள். இவன் நமக்கு பயப்படுற மாதிரி தெரியலைய.
இவ புரியுற மாதிரி தக்க பாடம் புகட்டினாத்தான் இவ நம்ம பேச்ச கேட்பா என்று என் பெருமாள் தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்டது ஒரு கிழவன் போல,
ஆமா. கேப்பா என்று துவண்டது ஒரு கிழவன் போலே,
நானூறும் பத்தும் சென்ற நரைத்ததலை ஆண்டி பண்டாரம் போல,
ஆண்டி பண்டாரம் போலே
என் அச்சுதன் நாராயணன் வடிவம் கொண்டு அப்படியே அந்த உடம்பு அத்தனையும் எடுத்தாரு.
வடிவம் கொண்டு
அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி உடம்பைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டாரு.
எடுக்கின்றார். உட்கார்ந்துட்டாரு உட்கார்ந்துட்டாரு.
உட்கார்ந்துட்டு
அவ்வளோத்தையும் சுருட்டி அவர் பாட்டுக்கு மடிக்கல வச்சுட்டு வட்ட சமணம் போட்டு உட்கார்ந்துட்டாரு.
இவ ஏழு பேரும் குளிச்சு முடிச்சா.
குளிச்சு முடிச்சா.
குளிச்சு முடிச்சிட்டு கரையை எட்டி பார்த்தா.
ஆமா. எட்டி பார்க்கின்றார்.
அங்க எட்டி பார்க்கும்போது இன்னைக்கும் காணோம், இன்னைக்கும் காணோம்.
பார்க்கும் போது போச்சு, நேத்தும் காணும் இன்னைக்கும் காணும்.
என் அக்கா, என் அக்கா வயிறு பசிக்கோக்கா, என் அக்கா காப்பிலாம் குடிக்கா, என் அக்கா
அக்கா. ஆமா. ஆமா, வயிறு ரொம்ப பசிக்கியா. என்ன? ஆமா. யாயா காபி குடிச்சா என்ன?
ஆ, நான் நாலு சப்பாத்தி திங்கும் போதே நினைச்சேன்.
நாலு சப்பாத்தி.
ஆமா, அதான் கம்முன்னு இருக்கான்.
அடே அப்பா, நாலு சப்பாத்தி நைட்டு முழிக்காம இருக்க போறோமே, நைட்டு தூங்காம இருக்க போறோமே, சப்பாத்தியை திங்கலாமா?
ஆமா, ஆ, திங்கவே கூடாது.
நாளைக்கு காலையில தான் தெரியும்.
ஆமா.
ஆகையினால் பார்த்தார் பச்சம்மாள் துணி எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காரு.
ஆமா. பார்த்தார் பச்சம்மாள். ஒளிச்சு வச்சிருக்காரு.
இவன் ஏழு பேரும் கரையை எட்டி பார்க்கும்போது கரையில துணியை காணோம்.
பார்க்கும் போது துணிய காணோம்.
ஏக்கா நான் சொன்னனே கேட்டியா?
ஏக்கா ஏக்கா, கேட்டியா கேட்டியா?
தாத்தா வந்திருக்காரா பாருன்னனே, இன்னைக்கு தாத்தா வந்திருக்காரு
ஆமா. தாத்தா வந்திருக்காரு, நம்ம துணிய தூக்கிட்டு போயிட்டாரு.
என்று இந்த துணியை கொண்டே போயிட்டாரு.
ஆமா.